நமஸ்காரம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. இன்று தைஹஸ்தம் சுவாமி கூரத்தாழ்வான் திருநட்சத்திரம். 12 ஆழ்வார்களில் ஆழ்வார் என்றாலே நம்மாழ்வாரைத்தான் குறிக்கும். அதுபோல ஆழ்வான் என்றாலே கூரத்தாழ்வானைத்தான் குறிக்கும். இவர் ஆழ்வாரது அனுபவங்கள் நிறைந்த திருவாய்மொழியிலும் ஆச்சாரிய குண அனுபவத்திலும் ஆழ்ந்து இருந்ததாலே ஆழ்வான் என்று பெயர் பெற்றார். பரதாழ்வான், விபீஷண ஆழ்வான், விதுர ஆழ்வான் ஆகியோர் மற்ற ஆழ்வான்கள். கூரத்தாழ்வான் ஒருவரே அரசராக இருந்து கூரேசம் அப்படிங்கிற ஊர்ல இருந்து வந்தவர். நிறைந்த செல்வ செழிப்புள்ள குடியில் பிறந்தவர். ஆனால் அவருக்கு அந்த செருக்கே கிடையாது. வைஷ்ணவ சம்பிரதாயப்படி ஸ்ரீராமரே நம்மாழ்வாராக அவதரித்தார். அவர் எந்த புளிய மரத்தடியில் வாழ்ந்தாரோ அந்த புளிய மரமே உறங்கா புளிய மரமே லக்ஷ்மணன். வனவாசத்தில் உறங்காமல் இருந்து சீதாராமர்களை காத்தார் இளைய பெருமாள். அதே போல ஸ்ரீராமனின் அம்சமாக அவதரித்தவர் கூரத்தாழ்வான். இளைய பெருமாள், லக்ஷ்மணன், இளையாழ்வார் ராமானுஜர் இருவருமே ஆதிசேஷ அவதாரங்கள். ராமாவதாரத்தில் லக்ஷ்மணன் செய்த கைங்கரியங்களுக்கு பிரதி உபகாரமாக தாம் ஒரு அவதாரத்தில் அவருக்கு செய்ய வேண்டும் என்று எண்ணி துவாபராயுகத்தில் கிருஷ்ணனாக அவதரித்தும் பலராமருக்கு ஆதிசேஷ அவதாரம் அதிக கைங்கரியம் செய்ய முடியவில்லை. எனவே கலியுகத்தில் அவர் ராமானுஜராக அவதரித்த போது இவர் ராமர், அதாவது ஆழ்வானாக அவதரித்து அவர் கைங்கரியமே பிரதானமாக இருந்தவர். இவருடைய ஆச்சாரியர் ராமானுஜரை விட மூத்தவர். ஸ்ரீ ராமானுஜர் ஸ்ரீபாஷ்யத்தை பகிர பட்டோலைப்படுத்தினார் ஆழ்வான். ஆழ்வான் பஞ்சஸ்தவம் எனும் 5 அற்புத கிரந்தங்களை அருளி செய்தார். இவருக்கு ஸ்ரீவத்ச சின்ஹர் என்ற பெயரும் உண்டு. இவர் இயற்றிய பஞ்சஸ்தவத்துக்கு ஒரு பெருமை உண்டு. எப்படி வேதத்தை ஒரு தாயாக போற்றினால் அந்த தாய் அணிந்திருக்கும் பல்வேறு ஆபரணங்களிலும் மங்களசூத்திரம் போன்றது இவர் அருளி செய்த பஞ்சஸ்தவம் என்னும் கிரந்தம். வைகுண்டஸ்தவம், அதிமானுஸ்தவம், சுந்தரபாகுஸ்தவம், வரதராஜஸ்தவம், ஸ்ரீஸ்தவம் 5 கிரந்தங்கள் ஆகும். ஆழ்வான் இயற்றிய பஞ்சஸ்தவத்தில் பரத்துவம், மோட்சம் கொடுக்கும் தன்மை, அர்ச்சாவதார மேன்மை, ஸ்ரீயப்பதி தன்மை ஆகியவற்றை வெளிப்படுத்தும் விதமாக உள்ளன. பாசுரங்களுக்கு வியாக்கியானங்கள் காலக்ஷேபம் செய்யும்போது கூரத்தாழ்வானும் சில பாசுரங்களை ஆரம்பித்த உடனே பேச முடியாமல் உணர்ச்சி பொங்க கண்ணீர் வழியா அழுவாராம். இதை கிடாம்பி ஆச்சான் இந்த நிலையை அனுபவித்திருக்கிறாராம். இதை சென்று ராமானுஜரிடம் சொல்லியிருக்கிறார். அப்போது ராமானுஜர் சொல்லுவாராம், இந்த பரவச அனுபவம் எனக்கு கிடைக்கவில்லையே என்று உருகினாராம் ஆழ்வான் மோட்சம் போக நினைத்த மறுகணமே நம்பெருமாளிடம் சென்று வேண்டினார். அவரும் உடனே தந்தோம் என்று அருளி செய்தார். மோட்சம் சித்திக்க பெற்றார். ஆழ்வானுக்கு உடனே மோட்சம் கொடுத்த பெருமாள் எதற்காக கேட்டவுடன் கொடுத்தார் என்றால், ராமானுஜர் பரமபதம் எழுந்தருளும்போது அவரை அங்கிருந்து வரவேற்பதற்காக இவர் முன்பாக செல்ல வேண்டும் என்று கேட்டு பெற்றார் மோட்சத்தை. கூரத்தாழ்வான் வாழி திருநாமம். சீராரும் திருப்பதிகள் சிறக்க வந்தோன் வழியே, தென்னரங்கர் சீரருளை சேருமவன் வழியே, பாராரும் எதிராசர் பதம் பணிந்தோன் வழியே, பாடியதின் உட்பொருளை பகருமவன் வழியே, நாராயணன் சமயம் நாட்டினான் வழியே, நாலூரான் தனக்கு முத்தி நல்கினான் வழியே, ஏறாரும் தையில் அத்திங்கு வந்தான் வழியே, எழில் கூரத்தாழ்வான் தன் இணையடிகள் வாழியே. குறை தீர்க்கும் கூரத்தாழ்வானின் திருவடிகளை பற்றி நமது குறைகளெல்லாம் நீங்க பெறுவோம்.